வணக்கம் நேர்களே நான் உங்கள் ஆஸ்ட்ரோபூர்ணா என் கணித ஜோதிடம் மற்றும் ஆன்மீக பரிகார ஆராய்ச்சியாளர் மற்றும் ஒரு புது பதிவுல உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி அடைகிறேன் இன்னைக்கு ஒரு சிறப்பு பதிவாக சனி பகவான் கும்ப ராசியில வக்ர நிலையிலிருந்து இயல்பு நிலைக்கு திரும்புகிறார் இதனால் வரைக்கும் பின்னோக்கி நகர்ந்துட்டு இருந்த அந்த சனி பகவான் இப்போ தன்னுடைய இயல்பு நிலைக்கு மாறுகிறார் இந்த மாறக்கூடிய அந்த சனி பகவானுடைய வக்ர நிவர் வருகின்ற மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை அந்த கும்ப ராசியிலேயே பயணிச்சிட்டு இருக்கிறாரு இயல்பு நிலையோட அடுத்து அவர் மீன ராசிக்கு பயணிக்கும் போது அது சனி பயிற்சியாக ஆயிடும் அதனால இது வந்து ஒரு நான்கரை மாதங்களுக்கு இந்த சனியினுடைய வக்ர நிவர்த்தி பலன்கள் ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் எந்த மாதிரியான ஒரு பலன்களையும் எந்த மாற்றங்களை கொடுக்க போது இந்த காலகட்டத்துல நீங்க செய்ய வேண்டிய சில வழிமுறைகள் இது எல்லாத்தையுமே நம்ம இந்த பதிவுல ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் பார்க்க போறோம் இந்த காலகட்டத்துல ஒவ்வொரு ராசி என்பர்களும் நீங்க செய்ய வேண்டிய சில விஷயங்கள் பாத்தீங்கன்னா நிறைய ஆன்மீக வழிபாடு பண்ணுங்க சனி பகவான் நிவர்த்தி அடையும் போது அந்த ஆன்மீக வழிபாடுல அதிகமா ஒரு எண்ணங்கள் இருக்குதோ ஏன்னா ராசிக்கு தான் நம்ம பலன்களை சொல்றோம் அப்படி இருக்கும் போது அந்த ராசின்றது எண்ணம் சார்ந்த பலன்கள் தான் உங்களுடைய சிந்தனை சார்ந்த பலன்கள் தான் அப்படி இருக்கும்போது அந்த சிந்தனைகளை நீங்க ஒரு ஆன்மீக ரீதியாக செல் செல்லும் உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் தடைகள் எல்லாமே நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும் சனி வக்ர நிவர்த்தி அடையும் போது உங்களுடைய பிரச்சனைகள் இருந்தும் நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு நேரமாக தான் அடுத்து வரக்கூடிய நான்கரை மாதங்கள் இருக்க போது இந்த பதிவினுடைய ஒவ்வொரு பதிவுலையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான சில வழிபாட்டு முறைகளையும் சொல்லியிருப்பாங்க அதனால கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க பதிவு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க இந்த சேனல்ல முதல் முறையா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டன்ல சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிபிகேஷனா வந்துட்டு இருக்கும் கன்னி ராசி அன்பர்களுக்கு சனி பகவான் ஆறாம் இடத்துல சனி வக்ர நிவர்த்தி அடைகிறாரு வக்ர என்ன சில பேர் வந்து புரியாம இருக்கும் போது பேருக்கு வரும் போது அந்த கிரகங்கள் பின்னோக்கி நகருது அப்படி இருக்கும்போது வக்ரம் ஆகும் நிறைய பலன்களை அந்த கிரகங்கள் தரும் போது அதுல அந்த சாட்டிஸ்பாக்சன் லெவல் வந்து அந்த ராசி அன்பர்களுக்கு குறைவாக தான் இருக்கும் கன்னி ராசி அன்பர்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்துல அந்த சனி பகவான் வக்ரம் ஆக ஆன உடனே நிறைய பேருக்கு வேலையில மாற்றங்கள் வந்திருக்கும் நிறைய பேருக்கு அந்த வேலையில ஒரு புதிதா வேலை கிடைச்சிருக்கும் புதுசா வேலை தேடுறவங்களுக்கு வேலை கிடைச்சிருக்கும் அந்த வேலையில சாட்டிஸ்பாக்சன் இருக்காது ஒரு திருப்தியின்மை என்னோட நாலேஜுக்கும் என்ன இங்க வேலை பாக்குறதுக்கும் சம்மந்தமே இல்லை நான் என்னமோ ஒரு இங்க வந்து தெரியாம சேர்ந்துட்டேன் அப்படின்னு ஆனா வேலை கிடைச்ச சந்தோஷம் இருக்கும் ஆனா அங்க போய் அந்த வேலையில உங்களுக்கு ஒரு திருப்தியின்மை அப்படின்றது அந்த இடத்துல இருக்கும் அதுதான் அந்த வக்ர கிரகங்கள் செய்யக்கூடிய ஒரு விஷயங்கள் இப்போ வக்ர நிவர்த்தி அடையிறாரு அப்படி இருக்கும்போது அதே தான் வேலை பாப்பீங்க இப்போ ஒரு சாட்டிஸ்பாக்சன் லெவல் உங்களுக்கு அங்க வந்துரும் நமக்கு உண்டான ஒரு வேலை தான் இது இந்த அளவுக்கு வேலை இல்லைன்னா எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு திருப்தியோடு வேலை செய்யக்கூடிய ஒரு நிலைமை தான் இந்த வக்ர நிவர்த்தி அடையும் போது அந்த சனி பகவான் இந்த கண்ணி ராசி என்பர்களுக்கு கொடுக்க போறார் இந்த கண்ணி ராசி என்பர்களுக்கு இந்த ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சனியினுடைய இயல்பு

ராசியில இருக்கக்கூடிய உத்தரம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல அந்த வேலையில ஒரு பதவி உயர்வு கிடைத்த வரும் அதாவது நீங்க எதிர்பார்த்த வருமானம் தேவையான அளவு இடமாற்றம் இது எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும் இந்த உத்தர நட்சத்திர அன்பர்களுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா அஸ்த நட்சத்திர அன்பர்கள் ஏதாவது ஒரு சுறுசுறுப்பா செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க ஒரு இடத்துல உங்களால ஒரு நிலையா இருக்க முடியாது அப்படி இருக்கக்கூடிய இந்த அஸ்த நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த சனியினுடைய வக்ர நிவர்த்தி பாத்தீங்கன்னா உங்களுக்கு நீண்ட ஒரு நேரமாக இருக்கும் நிறைய பேர் அஸ்த நட்சத்திர அன்பர்கள் கடன்னால நிறைய விஷயங்கள்ல மாட்டிட்டு இருக்கிறீங்க ஏதோ ஒரு சின்ன ஒரு கை மாத்தா வாங்கின கடனை பாத்தீங்கன்னா இன்றைய பொழுது பெரிய அளவு இருக்கு அந்த கடனை அடைக்க முடியாத ஒரு சுச்சுவேஷன்ல இருக்கிறீங்க சில பேர் பாத்தீங்கன்னா வாழ்க்கையவே வெறு போகக்கூடிய அளவிற்கு ஒரு முப்பது வயசு ஆகும் இப்பதான் உங்களுடைய நீங்க உங்களுடைய வாழ்க்கையவே பார்க்க போறீங்க அப்படி இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு அந்த அஸ்த நட்சத்திர அன்பர்களுக்கு அந்த வாழ்க்கையவே வெறுத்து போகக்கூடிய அளவிற்கு இன்னுமே வாழ்ந்தா என்ன செத்தா என்ன அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலையில இருக்கக்கூடிய அந்த அஸ்த நட்சத்திர அன்பர்களுக்கு நீங்க உங்க வாழ்க்கையில அனைத்தையுமே சாதிக்கக்கூடிய ஒரு நேரம் ஏதோ ஒரு குழப்பத்துல இருக்கிறீங்க அந்த கேது செய்யக்கூடிய விஷயம் தான் அந்த விஷயம் ஏதோ ஒரு குழப்பத்துல இருக்கிறீங்க அந்த குழப்பம் ஒரு நிலையான குழப்பமே கிடையாது நீங்க சிந்திக்கக்கூடிய செயல்பாடுகள் நீங்க சிந்திக்க ஒவ்வொரு விஷயங்களும் நிலைப்பாடு சில விஷயங்களை மாற்றம் செய்யும் போது இந்த சனி வக்ர நிவர்த்தி உங்களுக்கு உறுதுணையாக இருந்து அதுல வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும் இந்த நான்கரை மாதங்கள் அடுத்து சித்திரை நட்சத்திர அன்பர்கள் சித்திரை நட்சத்திர அன்பர்கள் கண்ணீர் ராசியில் இருக்கக்கூடிய சித்திரை நட்சத்திர அன்பர்கள் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல ஒரு வளர்ச்சின்றது இருக்கு எவ்வளவுக்கு எவ்வளவு வாழ்க்கையில தடுமாறி கீழே விழக்கூடிய ஒரு நேரத்திலையும் மீண்டு எழுந்து அதுல இருந்து நீங்க இழந்தது எல்லாத்தையுமே திரும்ப பெற்று இப்படியாக அந்த வாழ்க்கையில ஒரு போராடி வெற்றி அடையக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும் இந்த சித்திரை நட்சத்திர அன்பர்களுக்கு ஒரு ஐம்பது வயதாகக்கூடிய அந்த சித்திரை நட்சத்திர அன்பர்களுக்கு பாத்தீங்கன்னா எல்லாமே பார்த்துட்டீங்க இனிமே பா பார்க்க வேண்டியதுன்னு எதுவுமே இல்ல அந்த அளவுக்கு நிறைய போராட்டங்கள் நிறைய அவமானங்கள் அலைச்சல்கள் நிறைய ஒரு பண இழப்புகள் இப்படி சந்தித்த இந்த கண்ணிராசியில இருக்கக்கூடிய அந்த சித்திரை நட்சத்திர அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய ஒவ்வொரு காலங்களும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பொன்னான ஒரு காலமாக தான் இருக்கும் நீங்க எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியும் பாத்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது இந்த கன்னிராசியில இருக்கக்கூடிய இந்த சித்திரை நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த கண்ணி ராசி என்பர்கள் பொதுவாகவே பாத்தீங்கன்னா தன்னுடைய வேலையில எப்போதுமே ஒரு திறமைசாலிகளாக தான் இருப்பீங்க அந்த திறமைக்கு எப்போதுமே ஒரு வெகுமானம்ன்றது உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது இனிமேல் கிடைக்குமா பாத்தீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு ஒரு முன்னேற்றத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு நேரம் ஏன்னா உங்களுக்கு அந்த சனி பகவான் இப்ப வக்ர நிவர்த்தி அடைஞ்சிட்டாரு அடுத்து பாத்தீங்கன்னா அவரு முன்னோக்கி பயணிக்கிறார் ஏழாம் இடத்தை நோக்கி பயணிக்கும் போது அவருடைய பார் து எதால் வரைக்கும் பாத்தீங்கன்னா அவர் ஆறாம் இடத்திற்குரிய வேலையவே செஞ்சிருப்பார் இப்ப அவருடைய பார்வை பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு பனிரெண்டாம் இடத்தை பார்க்கிறார் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தை பார்க்குது இந்த மூன்று மறைவு ஸ்தானங்களை பார்க்கும் போது வெளிநாடு சம்பந்தமான வாய்ப்புகள் சில பேருக்கு வெளிநாடு சம்பந்தமான எக்ஸ்போர்ட் தொழில் செய்யக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டம் தேடி வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் நிறைய பேர் கண்ணீராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்தில் அசைவ உணவை தவிர்க்கணும் அசைவ உணவை தவிர்த்தாதான் ஒரு சுறுசுறுப்போடு செயல்படக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் ஏன்னா அந்த பார்வை படும்போது உங்களுடைய திங்கிங் நெகட்டிவா தான் இருக்கும் அந்த நெகட்டிவ இன்னும் பலமேற்றும் விதமாக தான் அந்த அசைவ உணவுகளும் இருக்கும் அதனால உணவு பழக்க வழக்கத்துல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க எந்த அளவுக்கு அசைவ உணவுகளை நீங்க தவிர்க்க இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய முடிவாகப்பட்டது ஒரு ஸ்திரத்தன்மையே வரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும் இந்த நான்கரை மாதங்களுக்கு அதனால நல்ல வெளிநாடு வாய்ப்புகள்லாம் இருக்கு தவற விடாதீங்க சில பேருக்கு தடைப்பட்ட அந்த திருமண பாக்கியங்களும் கிடைப்பதற்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கு சில பேருக்கு டைவர்ஸ் ஆயிருக்கும் அந்த டைவர்ஸ்னால நிறைய மன உளைச்சல்ல இருப்பீங்க அந்த மன உளைச்சல் இருந்து வெளியில வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் அடுத்த கட்ட வாழ்க்கையை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு நேரமாகவும் இருக்க போது இந்த கன்னி ராசி கிரகங்களுக்கு இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லி இருக்கிறோம் இந்த கோச்சார கிரகங்களுக்கு தலைமை ஏற்று நடத்தக்கூடிய கிரகங்கள் உங்களுடைய தசாபுத்தி கிரகங்கள் தான் தசாபுத்தி கிரகங்களுக்கு பலன்களை நீங்க முதல்ல தெரிஞ்சு வச்சுக்கணும் அந்த தசாபுத்தி நம்மளுக்கு என்ன சொல்ல வருது இதனால இந்த கோச்சார கிரகங்கள் நமக்கு எந்த மாதிரியான பலன்களை கொடுக்க போகுதுன்றதை நீங்க தெரிஞ்சு வச்சுக்கிட்டாங்கனாலே பாதி அளவு பிரச்சனை உங்களுடைய வாழ்க்கையில குறைஞ்சிரும் அதனால அதை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க கீழ இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க வச்சுக்கோங்க அடுத்து உங்களுடைய குழந்தைகளுக்கு பெயர் வைக்கணும் நியூமராலஜி படி அடுத்து பாத்தீங்கன்னா நியூமராலஜி படி பெயர் வைக்கணும் அடுத்து உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா நன்றி வணக்கம்